அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை பாடியில் உள்ள படவேட்டம்மன் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான ஸ்தலங்க. பாடி சரவணா ஸ்டோர் ஸ்டாப்பிங்கில் இறங்கினோன்னா இந்த கோயில் அப்படியே எதிர்த்தாப்புல தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயிலில் ராகு கேது தோஷம் நீக்கிறது, சர்ப்ப தோஷம், நாகதோஷம், திருமண தடைப்பட்டிருக்கவங்க, தொழில் வியாபார முன்னேற்றம் அனைத்துக்கும் இங்கே வந்து வேண்டிட்டு போகலாங்க. நாகதோஷ பரிகார ஸ்தலங்க இந்த கோயில். அந்த காலத்தில் கொஞ்சம் பேர் கூண்டு வண்டியில் திருப்பதிக்கு போனாங்களாம். திருப்பதிக்கு போயிட்டு திரும்பி வரும் வழியில் சக்கரை மாதிரி ஒரு கல் உருண்டு போனதை பார்த்தாங்களாம். அந்த கல் வந்து போய் கரெக்டாக பாதையோட நடுவில் நின்றுட்டான். அதை அப்புறப்படுத்தலான்னு அவங்க இறங்கி கிட்ட போய் பார்த்தா தான் அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்களாம். ஏன்னா அது ஒரு சாதாரண கல் இல்லை, அது ஒரு அம்மன் சிலையாங்க. அந்த சமயத்தில் அங்கே ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு பெண்ணுக்கு அருள் வந்து அவங்க சொன்னாங்களாம், சோழ மன்னனோட போர்ப்பாசறையான படை வீட்டில் இருந்த அம்மன் நான், என் கோவில் காலப்போக்கில் மறைஞ்சிட்டதால் எனக்குன்னு ஒரு இடத்த தேடி நான் உருண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சாலை ஓரத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும், அங்கே வச்சு என்னை வழிபடுங்க, உங்கள் வேண்டுதலெல்லாம் நான் நிறைவேற்றி வைப்பேன்னு சொன்னாங்களாங்க. அதனால் எல்லை தெய்வமாக இருந்து காப்பேன்னு வாக்களிச்சிருக்காங்கங்க. நிறைய பேர் இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு மண் சோறு சாப்பிட்றாங்க. அதாவது ஒரு வேண்டுதலை வச்சுட்டு ஒன்பது வாரம் வந்து இங்கே அம்மனை வழிபட்டு சுவாமியை வேண்டிக்கிட்டு போனால் அவங்க வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுதுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி வரலாறு, கோயிலுக்கு போனால் என்ன பலன் எல்லாத்தையும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுக்கணுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் நினைக்கும் அத்தனை காரியங்களும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.